இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பில் உள்ள கணக்கை ஒப்படையும், நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது, இறந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக்கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவதாக வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 முடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். ஆகையால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிகச் சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராயிருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்?
எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 25ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த மாதம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, விவிலியத்திற்கு, இறை வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சிறப்பாக எடுத்து வாசிக்கவும், வாசித்து அந்த இறை வார்த்தையின்படி வாழவும் அழைக்கப்படுகிறோம். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆம், பணம் பல நேரங்களிலே நம்மை கடவுளிடத்திலே வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. ஏனென்றால் இந்த பணத்தை கொண்டு நாம் இந்த உலகத்திலே பெரிய பெரிய காரியங்களையெல்லாம் செய்துவிட முடியும். பணம் இருந்தால்தான் உணவு உண்ண முடியும். நல்ல ஒரு படிப்பிற்கு, மருத்துவ செலவிற்கு, ஒரு வீடு கட்டுவதற்கு, நிலம் வாங்குவதற்கு, குடும்பத்தை வழிநடத்துவதற்கென்று எல்லாவற்றிற்கும் பணம் தேவைப்படுகிறது. பணம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாத ஒரு சூழல் இருப்பதை நாம் அறிவோம். அதிலும் குறிப்பாக நாம் எவ்வளவு சம்பாத்தியம் செய்தாலும் இன்றைய உலகத்திலே அது போதாத ஒன்றாய் இருக்கிறது. செலவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம், உழைத்து கொண்டே இருக்கிறோம். நம்மால் பணத்தை சேர்த்து வைக்க முடியவில்லை, நாம் விரும்பியதை செய்ய முடியவில்லை. அந்த அளவிற்கு பணத்தின் பின்னால் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு நிறைவு இல்லை, ஒரு நிம்மதி இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பணம் மட்டுமே வாழ்க்கை என்று இருந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே நிம்மதிக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பணத்தையும் நமக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருப்பவர் நம் ஆண்டவர் தான். அவரால் தான் நாம் உயர்ந்திருக்கிறோம் என்ற எண்ணம் மட்டும் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், உங்களிடம் இருக்கக்கூடிய அமைதியை, மகிழ்ச்சியை எவராலும் எடுக்க முடியாது.
இன்று நான் என்னுடைய உழைப்பால் முயற்சியால் தான் நான் இப்படியாய் உயர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறோமா? கடவுள் என் உழைப்பை ஆசீர்வதித்திருக்கிறார், எனக்கு மேலானதை செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, பணம் நமக்கு தேவைதான், செல்வம் நமக்கு தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்திலே அதையே ஒரு கடவுளாக கொண்டு அந்த பணத்தின் பின்னால் ஓடிக்கொண்டு அந்த பணம் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருப்பதுதான் தவறு. ஆண்டவர்தான் நமக்கு ஒப்பற்ற செல்வமாய் இருக்க வேண்டும். அவர் இல்லாமல் அணுவும் அசையாது. அவர்தான் இந்த உலகை உண்டாக்கினார், அவர்தான் என்னை தேர்ந்தெடுத்தார், அவர்தான் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி நாம் இறைவனை சார்ந்திருக்கிற பொழுது நம் உள்ளத்திலே ஒரு அமைதி, மகிழ்ச்சி இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் அன்பாயிருக்கிறார். அந்த கடவுள் அன்பாயிருக்கிறார். ஆனால் பணம் பல நேரங்களிலே நம்மை அன்பு செய்ய விடாமல் தடுத்து விடுகிறது. எனவேதான் பணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறேன். கடவுள் நம்மையெல்லாம் அன்பு செய்ய சொல்லுகிறார். அவர் அன்பாயிருக்கிறார். அந்த அன்பை நாம் சக மனிதர்களிடத்திலே, சக உயிர்களிடத்திலே வெளிப்படுத்த அழைக்கிறார். அவ்வளவுதான். கடவுள் நம்மை இறுக பிடித்து கொண்டு நம்மை வாட்டி வதைப்பவர் அல்ல, மாறாக நம்மை அன்பு செய்ய சொல்லுகிறார். நம்மிடம் இருக்கக்கூடிய திறமை, செல்வம், அதிகாரம், நன்மதிப்பு, புகழ் எல்லாம் இறைவனுடைய அதிமிக மகிமைக்கே நாம் பயன்படுத்த வேண்டும். அவருடைய அன்பை இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டவே நாம் பயன்படுத்த வேண்டும். நேற்று உயிரோடு இருந்தவர்கள் இன்று இல்லாமல் போய்விடுகிறார்கள். நாம் சேர்த்து வைத்தவையெல்லாம் யாருடையவை ஆகும்? மிகுதியான உடைமைகளை கொண்டிருக்கிறோம். அதனால் நமக்கு வாழ்வு வந்துவிடுமா? ஆண்டவரே, என் ஒப்பற்ற செல்வம் மற்ற அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று பவுலடியார் சொன்னாரே. மெத்த படித்தவர், உயர்ந்த பதவியெல்லாம் அனுபவித்தவர், இயேசு என்னும் விலை மதிக்க முடியாத அந்த புதையலை கண்டவுடன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அந்த புதையலை சொந்தமாக்கி கொண்டார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கடவுள் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தை ஏழைகளுக்கு நன்மை செய்ய பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அமைதி இருக்கும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இன்னும் அதிகமாக இருக்கும். கடவுள் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை கொண்டு ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கள்.
யாரையும் ஏமாற்றி சம்பாதித்து முன்னேற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். பணத்திற்காக, சொத்திற்காக, நகைக்காக உங்களுடைய உறவுகளை ஒதுக்கி வைக்காதீர்கள். கடவுள் ஒப்பற்ற செல்வம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பணம் இருப்பதனால் நான் எதையும் செய்ய முடியும் என்று சொல்லி ஆணவத்திலே கடவுளிடத்திலே போட்டி போடாதீர்கள். கடவுள் நீடிய பொறுமை உள்ளவர். அவர் நம் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்கி கொண்டிருப்பார். எனவே கடவுள் சொல்லுகிறபடி அன்பு செய்யுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஒப்பற்ற செல்வமாகிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே ஆசீர்வதியும். இதோ இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இதோ உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் மாற்றி தாரும் ஆண்டவரே. இந்த நாளை நீரே எங்களுக்கு பொறுப்பெடுத்து வழிநடத்தி கொடுப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் தொழிலை ஆசீர்வதியும், எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும், நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக, யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களை விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. இதோ தேர்வுக்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய, படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக அரசு வேலைக்காக தேர்வுக்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேர்விலும் வாழ்விலும் நீரே வெற்றி கொடுப்பீராக. ஒருபொழுதும் உடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாய் தேற்றுவீராக ஆண்டவரே. இதோ விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய, ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்திற்கும் செவி சாய்த்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். வழக்குகளிலிருந்து விடுதலை வேண்டி ஜெபிப்பவர்கள், நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று ஜெபிப்பவர்கள், வெளிநாடு செல்ல ஆசைப்படக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுத்து நீரே உம்முடைய அன்பினால் அவர்களை நிரப்ப வேண்டுமாய் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.